ஆயர் அவர்கள் இப்பொழுது கல்வெட்டை திறக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்புவோம். இப்பொழுது ஆயர் அவர்கள் உணவு புதுமை நிகழ்ந்த ஆலய வளாகத்தை ரிப்பன் வெட்டி திறக்கின்றார். அனைவரும் கரவொலி எழுப்புவோம்.
ரேஞ்சு கிடைக்கல, நான் முன்னா உள்ளே போய்க்கிறேன், ரேஞ்சு கிடைக்கல.
அனைவரும் கரவொலி எழுப்புவோம். இப்பொழுது இந்த உணவு புதுமை நிகழ்ந்த இந்த ஆலயத்தை நம்முடைய தஞ்சை இப்பொழுது யாரும் வர வேண்டாம். ஆயர் அவர்கள் இந்த உணவு புதுமை நிகழ்ந்த இடத்தை ரிப்பன் வெட்டுகிறார் ஆயர் அவர்கள்.
ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இறைவா, உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் புதிதாக அனைத்து உமக்கு நேர்ந்தளிக்கும் உணவு கூடத்தை ஆசீர்வதித்து புனிதப்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். உமது அருளும் வல்லமை மிகுந்த புதுமை வள்ளல் புனித அந்தோணியாரின் பேருபுகழ் எங்களை எந்நாளும் ஆசீர்வதித்து வந்திருக்கிறீர். ஏராளமான அருள்வரங்களை அருள் கொடைகளை இந்த அருட்புனிதரின் வேண்டுதலால் பரிந்துரைகளால் பெற்றுக் கொண்டிருக்கிற நாங்கள் எங்கள் நன்றியின் அடையாளமாக உமது மாட்சி விளங்கும் பொருட்டு இந்த கூடத்தை உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த கூடத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். புனித அந்தோணியாரின் திருத்தலத்தில் ஒன்று கூடி வந்து உம்முடைய திருப்பெயரை வாழ்த்தி வணங்கி மகிழக்கூடிய எல்லா மக்களும் உம்முடைய எல்லா அருளையும் ஆசியையும் நிரம்ப பெற்றுக்கொள்ள அருள்தாரும். எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பங்களின் வாழ்விலும் ஏராளமான அற்புதங்களும் அருள் அடையாளங்களும் நிகழச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னித்தது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமைகள் அனைத்திலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மை புனிதமாக அமைத்திருக்க உங்களுடைய உணவு குணத்தை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
ஆமென். தற்பொழுது ஆயர் அவர்கள் தீர்த்தம் தெளித்து புனிதம் செய்கிறார்கள். இந்த உணவு புதுமை நிகழ்ந்த இந்த ஆலய கல்வெட்டு கிரானைட் போடப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் முழுவதும் புனிதம் செய்தார்கள். இந்த உணவு புதுமை நிகழ்ந்த இந்த ஆலய கிரானைட் கல்வெட்டு போடப்பட்டுள்ளது. மேலும் அதற்கு மேலே இந்த உணவு புதுமை நிகழ்ந்த புதுமைகள் அனைத்தும் ஸ்டிக்கர்களாக ஒட்டப்பட்டுள்ளன. எல்லாவற்றையும் புனிதம் செய்கின்றார்கள்.
ஹலோ.
இறை மக்கள் ஒருவர் ஒருவராக உணவு நிகழ்ந்த ஆலய வளாக நான்கு புறமும் புனிதர்களாக நிரப்புகின்றன. நான்கு.